கனடாவில் தமிழின அழிப்பு நினைவகம், விஜித ஹேரத் கடும் எதிர்ப்பு. மற்றும் ஒரு தேர்தலுக்கு தயாராகும் கொழும்பு மாநகர சபை. துசிதவை இலக்கு வைத்த துப்பாக்கிச் சூடு, விசாரணைகளை ஆரம்பிக்கும் சிஐடி. தேர்தலுக்கு பின் தொங்கு நிலையில் பிரதேச சபைகள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்துள்ள கோரிக்கை. பதினைந்தாவது மாடியிலிருந்து விழுந்த குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பிய அதிசயம். எட்டு மாதங்களுக்குள் சரிந்த அரசாங்கத்தின் வாக்காளர் தளம். ஐக்கிய மக்கள் சக்திக்கு இளம் தலைமைத்துவம் மிகவும் அத்தியாவசியம், சமிந்த விஜேசிறி. வீதியில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான கார், தமிழ்நாட்டில் சம்பவம். அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பும் பஸ்ஸில் ரணிலுடன் இணையுமா மொட்டு, நாமல் தரப்பின் நிலைப்பாடு வெளியானது. இனி விரிவான செய்திகள். வீதியில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான கார், தமிழ்நாட்டில் சம்பவம். இந்தியா தமிழ்நாட்டின் திருவான்மியூர் தரமணி வீதியில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தாக்கில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தரமணி திருவான்மியூர் சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது திடீரென பெரிய பள்ளம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையே மெட்ரோ தொடருந்து பணிகளில் வீதியில் பள்ளம் ஏற்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் மெட்ரோ தொடருந்து நிர்வாகம் இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. தற்பொழுது பள்ளம் ஏற்பட்ட இடத்திற்கு அருகே கழிவுநீர் கால்வாய் அமைப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் விபத்து குறித்து அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எட்டு மாதங்களுக்குள் தலைகீழாக மாறிய அனுர் அரசின் நிலை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி தற்போதைய அரசாங்கத்தின் வாக்காளர் தளமான தேசிய மக்கள் சக்தி இயக்கம் எட்டு மாதங்கள் கடப்பதற்கு முன்பே முற்றிலுமாக சரிந்துவிட்டதாக பிவித்துருகல உரிமையவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். கோட்டையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கருத்து வெளியிட்டவர், அரசாங்கம் தனது முதல் நியாயமான ஜனாதிபதியின் செயலாளரை நியமித்த தருணத்திலிருந்தே தவறான பாதையில் செல்ல தொடங்கியிருக்கின்றது. அரசாங்கம் அமைக்கப்பட்டு ஒரு வாரம் முடிவதற்கு முன்பே அரசாங்கத்தின் மூன்றாவது நியமனமான பொது பாதுகாப்பு செயலாளரின் நியமனம் குறித்து நாங்கள் விமர்சனங்களை எழுப்பியிருந்தோம். தவறான நடவடிக்கை எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அதனை சுட்டிக்காட்ட தாம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நாட்டையும் அரசாங்கத்தையும் ஒரே நேரத்தில் ஊழல் செய்ய அனுமதிக்க முடியாது. அரசாங்கம் பணிவாக இருந்தால் அவர்கள் தங்கள் தவறுகளை திருத்திக் கொண்டு முன்னேற வாய்ப்பு உள்ளது. ஆனால் அரசாங்கம் ஆணவமாக இருந்தால் தவறுகளை பாதுகாப்பதன் மூலம் அரசாங்கத்தை அழிக்க முடியும் என தெரிவித்துள்ளார்.
மற்றுமொரு தேர்தலுக்கு தயாராகும் கொழும்பு மாநகர சபை. கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் துணை மேயர் வாக்கெடுப்புக்கான ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தேர்தலானது ஜூன் இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. கொழும்பு மாநகர சபைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனித்து போட்டியிட்டு நாற்பத்தி எட்டு ஆசனங்களை தனதாக்கியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது இடங்களையும் ஐக்கிய தேசிய கட்சி பதிமூன்று இடங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை உருவாக்க தேசிய மக்கள் சக்தி ஐம்பது வீத வரம்பை தாண்ட முடியாததால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அதிகாரத்தை உருவாக்க விவாதங்களை ஆரம்பித்துள்ளன. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை நிறுவ அரசியல் கட்சிகள் தங்கள் அதிகபட்ச சக்தியை செலுத்துவதால் இந்த உள்ளக அரசியல் மோதல் கடுமையான வடிவம் பெற்றிருக்கின்றது. மேலும் கொழும்பு மேயர் பதவிக்கான வாக்கெடுப்பு மிகவும் எதிர்பார்ப்பு மிக்கதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுக்கு இடையே இரகசிய விவாதங்கள் தொடங்கியிருக்கின்றன. மேலும் சில கட்சிகள் அரசியல் கட்சி உறுப்பினர்களை தனதாக்க பல்வேறு உத்திகளை கையாள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் உள்ளூராட்சி ஆணையாளரால் நடத்தப்படும் வாக்கெடுப்பில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறும் அரசாங்கத்தின் அல்லது எதிர்க்கட்சியின் வேட்பாளர் கொழும்பு மாநகர சபையின் மேயராக தேர்ந்தெடுக்கப்படுவர். கனடாவில் தமிழின அழிப்பு நினைவகம், விஜித ஹேரத் கடும் எதிர்ப்பு. வாக்கு வேட்டைக்காகவே கனடா பிரம்டன் மேயரால் தமிழின அழிப்பு நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் வழங்கிய உறுதிமொழியை அவர் நிறைவேற்றியுள்ளார் என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டவர், பிரம்டன் பகுதியில் தமிழின அழிப்பு தொடர்பான நினைவகத்தை அமைப்பதற்குரிய நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பமாகியுள்ளது. இதற்கு முன்னால் வெளிவிவகார அமைச்சர்களாலும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கனடா வெளிவிவகார அமைச்சருக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எமது ஆட்சியிலும் இது விடயத்தில் மீண்டும் தலையிட்டோம், தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தோம். எனினும் அந்நாட்டு சட்டத்தின் பிரகாரமே அதனை முன்னெடுப்பதற்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழின அழிப்பு வாரத்துக்கு எதிராக தடை உத்தரவு பெறுவதற்கு கனடாவில் உள்ள அமைப்பொன்று நீதிமன்றத்தை நாடியிருந்தாலும் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. எனவே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த நினைவகம் அமைக்கப்பட்டது என கூறப்படுவது பிழையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலிருந்தே நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. பிரம்டன் மேயர் வாக்கு வேட்டைக்காகவே இந்த செயலை செய்திருக்கின்றார். அந்த பகுதியில் அதிகளவான இலங்கை தமிழர்கள் வாழ்கின்றனர். தேர்தல் கால வாக்குறுதியை அவர் நிறைவேற்றியுள்ளார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பும் பசில். srilanka பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த சில மாதங்களாக பசில் ராஜபக்ச அமெரிக்காவில் தங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வியாழக்கிழமை பசில் நாடு திரும்புவதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பசில் ராஜபக்ச ஓர் அமெரிக்க பிரஜை என்பது குறிப்பிடத்தக்கது. பசில் ராஜபக்ச நாடு திரும்பியதன் பின்னர் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவாரா இல்லையா என்பது பற்றி அதிகாரப்பூர்வமாக எந்தவித தகவல்களும் வெளியிடப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் பொதுஜன முன்னணி பாரிய பின்னடைவை எதிர்நோக்கியிருந்த போதிலும் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் கட்சி குறிப்பிடத்தக்களவு வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலுக்கு பின் தொங்கு நிலையில் பிரதேச சபைகள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்துள்ள கோரிக்கை. பிரதேச சபை தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் அனைத்து சபைகளிலும் தொங்கு நிலை காணப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தம்பலகாமம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், பிரதேச சபை தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் அனைத்து சபைகளிலும் தொங்கு நிலை காணப்படுகின்றது. இதற்காக எங்களை பலர் நாடுகின்றனர். இது தொடர்பில் மக்கள் கருத்துக்களை பெற்று தீர்மானம் எடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு இளம் தலைமைத்துவம் மிகவும் அத்தியாவசியம்: சமிந்த விஜேசிறி. ஐக்கிய மக்கள் சக்தி அடுத்து ஆட்சியை கைப்பற்றக்கூடிய பலமிக்க சக்தியாக உருவாக வேண்டும். அதற்கு கட்சிக்குள் மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்துள்ளார். அத்துடன் ஹர்ஷ டி சில்வா உள்ளிட்டவர்களுக்கு கட்சியில் மேலும் உயர்வடைவதற்கான வாய்ப்புகளை தலைமைத்துவம் வழங்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு தற்பொழுது இளம் தலைமைத்துவம் மிகவும் அத்தியாவசியமானது எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஐக்கிய மக்கள் சக்தி ஒற்றுமையுடன் முன்னோக்கி பயணிக்க வேண்டியிருக்கின்றது. ஒற்றுமையை பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது. அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி மறுசீரமைக்கப்பட வேண்டும். மக்கள் எதிர்பார்க்கும் வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக வேண்டும். அடுத்து ஆட்சியை கைப்பற்றக்கூடியவாறு கட்சியின் உள்ளக கட்டமைப்புகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஊழல் மோசடிகளற்ற சிறந்த தலைமைத்துவம் கட்சிக்குள் உருவாகியிருக்கின்றது. ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம், இரான், முஜிபுர் ரஹ்மான், மரிக்கார், நளின் பண்டார போன்றவர்கள் தூய்மையான அரசியலில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய உண்மையான திறமையும் பலமும் கொண்டவர்கள். இவர்கள் மேலும் உயரக்கூடியவர்கள். எனவே அவர்களுக்கான இடத்தை வழங்க வேண்டியது கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களின் கடமையாகும். ஐக்கிய தேசிய கட்சியில் பலவீனமான தலைமைத்துவத்தால் தான் இன்று நாடும் இந்த நிலையை அடைந்திருக்கின்றது. நாம் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து தோன்றியவர்கள். எனவே இனியும் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி ஓரிருவருக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டவையாக இருக்கக்கூடாது. பலம் மிக்க சிறந்த இளம் தலைமைத்துவம் இனிவரும் அரசியலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தேவையாக உள்ளது.
இனிவரும் காலங்களில் கட்சிக்கும் நாட்டுக்கும் தேவையான சிறந்த இளம் தலைமைத்துவத்தை முன்னிறுத்த வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் அந்த மாற்றம் நிச்சயம் ஏற்படுத்தப்பட வேண்டும். நாட்டு நலனுக்கு இந்த மாற்றம் அத்தியாவசியமானது என குறிப்பிட்டுள்ளார். துசித்தவை இலக்கு வைத்த துப்பாக்கிச் சூடு விசாரணைகளை ஆரம்பிக்கும் சிஐடி. கொழும்பு நாரஹென்பிட்ட கிரிமண்டல மாவத்தை பகுதியில் துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித்த ஹல்லோலுவ படுகாயமடைந்திருக்கின்றார். அவரிடம் இருந்த முக்கியமான ஆவணங்கள் சிலவற்றை துப்பாக்கிதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அவரது வழக்கறிஞர் தினேஷ் தொடங்கொடவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்திருக்கின்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரீஸ் நாட்டில் பாரிய முதலீடு செய்துள்ளதாக சர்ச்சைக்குரிய கருத்தை துசித கல்லொழுவ அண்மையில் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பாக கடந்த பதினைந்தாம் திகதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி ஆறு மணி நேரம் வாக்குமூலம் அளித்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகளை வெளியிட்டதாக துசித கல்லோலுவ மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய அவரது சட்டத்தரணி அகலங்க உக்வத்த ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த நான்காம் திகதி முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் சிஐடியில் வாக்குமூலம் வழங்கிவிட்டு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ பயணித்த வாகனத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை பதில் போலீஸ் மா அதிபரின் பேரில் கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பதினைந்தாவது மாடியிலிருந்து விழுந்த குழந்தை தெய்வாதீனமாக உயிர் தப்பிய அதிசயம். அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாணத்தில் பதினைந்தாவது மாடியிலிருந்து விழுந்த குழந்தை அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளது. அமெரிக்காவின் மேரிலாந்து மாகாணம் மான்கோமரி நகரில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று அமைந்திருக்கின்றது. அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்பின் பதினைந்தாவது மாடியில் இரண்டு வயது ஆண் குழந்தை விளையாடிக் கொண்டிருந்த போது பால்கனியின் இடைவெளி வழியாக விழுந்திருக்கின்றது. விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை காணாததால் அங்கு சென்று தாய் பார்த்திருக்கின்றார். அப்போது பால்கனி வழியாக குழந்தை கீழே விழுந்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார். இதனை அடுத்து மீட்பு படையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது அதிர்ஷ்டவசமாக அருகிலுள்ள புதரில் குழந்தை கிடந்திருக்கின்றது. இதனை அடுத்து குழந்தை மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ரணிலுடன் இணையுமா மொட்டு? நாமல் தரப்பின் நிலைப்பாடு வெளியானது.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். சபைகளை அமைப்பதற்கான வழிமுறைக்கு அமைய ஒவ்வொரு சபைகளிலும் பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டுள்ள தரப்பினரை அடிப்படையாக கொண்டு ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்று srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச கருத்து வெளியிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையை கொண்டுள்ள சபைகளில் அவற்றின் உறுப்பினர்களை பதவிகளுக்கு நியமிக்க ஆதரவளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், பயத்தால் நாம் அரசியல் தீர்மானங்களை எடுப்பதில்லை. அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அறிவார்கள். இரண்டாயிரத்தி ஐந்தில் அவர் எனது தந்தையுடன் பணியாற்றியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவை பற்றி அவர் அறிந்திருக்கின்றார். நான் அவருடைய புதல்வன். எனவே ஜனாதிபதியோ அல்லது ஜேவிபியோ எம்மை அச்சுறுத்தி அரசியல் தீர்மானம் ஒன்றை எடுக்க வைக்க முடியும் என்று நினைத்தால் அதற்கு நாம் தயாராக இல்லை. நாம் மக்கள் ஆணைக்கு மதிப்பளிக்கின்றோம். அதனை விடுத்து பொய் சாட்சிகளை உருவாக்கி எம்மை பழிவாங்க எண்ணினால் அதனை எதிர்கொள்ளவும் நாம் தயாராக இருக்கின்றோம். நல்லாட்சி அரசிலும் எமக்கு எதிராக இவ்வாறு பல செயல்பாடுகள் இடம்பெற்றன. எனவே அனுரவின் அச்சுறுத்தல்களுக்கு நான் அஞ்சவில்லை. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றோம். கட்சிகளின் செயலாளர்களுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்கு அரசியல் குழு கூட்டத்தில் குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சில பிரதான கட்சிகளுடன் சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளுக்கென சட்டம் ஒன்று காணப்படுகின்றது. அவற்றில் சபைகளை அமைப்பதற்கான வழிமுறையொன்றும் பின்பற்றப்படுகின்றது. அதற்கமைய ஒவ்வொரு சபைகளிலும் பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டுள்ள தரப்பினரை அடிப்படையாக கொண்டு ஆட்சி அமைப்பது குறித்த தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் கட்சியின் செயலாளர் கொழும்பில் இல்லாததால் எமது கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிப்பதற்காக நான் அந்த சந்திப்பில் கலந்து கொண்டேன். ஒன்றிணைந்து சபைகளை நிறுவும் நிலைப்பாட்டிலேயே ரணில் விக்ரமசிங்க தரப்பு இருக்கின்றது. கட்சி செயலாளர்களை இது குறித்து பேச்சுக்களை முன்னெடுத்து தீர்மானம் எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு முன்னர் இந்த தேர்தல் முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட போது நாம் நாடாளுமன்றத்தில் அதற்கு எதிராக வாக்களித்தோம். ஆனால் அன்று அது தமக்கு சாதகமாக அமைந்ததால் ஜேவிபி அதனை ஆதரித்தது. இன்று இந்த தேர்தல் முறைமை அரசுக்கு பாதகமாக அமைவதால் ஜேவிபி அதனை ஏற்க மறுக்கின்றது. எவ்வாறு இருப்பினும் அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஐம்பது சதவீதத்தை விட அதிக பெரும்பான்மை எதிர்க்கட்சிகளிடம் இருந்தால் சபைகளை அமைக்கும் உரிமை தேர்தல் முறைமையின் பிரகாரம் அரசியல் கட்சிகளுக்கே காணப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்துவதற்கு பதிலாக கட்சியின் செயலாளர்களை அழைத்து சபைகளை நிறுவுவதற்கான திட்டம் ஒன்றை ஜனாதிபதி முன்வைத்திருக்கலாம். எவ்வாறு இருப்பினும் ஒவ்வொரு சபைகளிலும் மக்கள் ஆணைக்கமையவே தீர்மானங்கள் எடுக்கப்பட வேண்டும். நாம் முப்பத்தி எட்டு உள்ளூராட்சி சபைகளில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். அவற்றில் வெற்றி பெற்றுள்ள சுமார் எழுநூறு உறுப்பினர்களை விரைவில் சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து ஆராய உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார்.